ஓம் நம சிவாயப்பா. அயோத்திதாசர் சிந்தனைகள் புத்தக பயிற்சி வினாவிடை பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அயோத்திதாசர் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். அயோத்திதாசர் நடத்திய இதழ் ஒரு பைசா தமிழன். கல்வியோடு கைத்தொழிலும் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது ஆழ்ந்த படிப்பு. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மழை. குருவினா, அயோத்திதாசரிடம் இருந்த 5 பண்புகள் யாவை? பக்கம் 172, இரண்டாவது பத்தி நல்ல சிந்தனை. அதில் இருந்து சிந்தனையாளர் அயோத்திதாசர் அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. குருவினா 1, நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு ஆகிய 5 பண்புகளையும் ஒரு சேர பெற்றவர் அயோத்திதாசர். குருவினா 1. ஒரு சிறந்த வழிகாட்டி எவ்வாறு இருக்க வேண்டும் என அயோத்திதாசர் கூறுகிறார்? பக்கம் 174. ஒரு சிறந்த வழிகாட்டி மக்களுக்குள் மாமனிதராக, அறிவாற்றல் பெற்றவராக, நன்னெறியை கடைப்பிடிப்பவராக இருக்க வேண்டும். இதுதான் குருவினா 2. மூன்றாவது, திராவிட மகாஜன சங்கம் எவற்றுக்காக போராடியது? பக்கம் 175. திராவிட மகாஜன சங்கம் சாலைகள் அமைத்தல், கால்வாய்கள் பராமரித்தல், குடிகளின் பாதுகாப்புக்கு காவல்துறையினரை நியமித்தல், பொது மருத்துவமனைகள் அமைத்தல், சிற்றூர்கள் தோறும் கல்விக்கூடங்கள் ஏற்படுத்துதல் போன்றவற்றுக்காக போராடியது. குருவினா 3. சிறுவினா 1, அயோத்திதாசரின் இதழ் பணி பற்றி எழுதுக. பக்கம் 173. இதழ் பணி அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த பத்தி முழுவதும் அதை ஆரம்பிக்கும் போது அயோத்திதாசர் அப்படின்னு போட்டு ஆரம்பிங்க. அயோத்திதாசர் 1907, 1907ஆம் ஆண்டு அப்படின்னு ஆரம்பிக்கணும். சரியா? அந்த பத்தி முழுவதும். சிறுவினா 1. இரண்டாவது, அரசியல் விடுதலை பற்றி அயோத்திதாசரின் கருத்துக்கள் யாவை? பக்கம் 175. அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும் அப்படின்ற தலைப்பு கீழே இருக்க அந்த பத்தி முழுவதும் விடுதலை ஆரம்பிக்கிறதுல அதில் இருந்து அயோத்திதாசர் வரைக்கும். சிறுவினா 2. நெடுவினா, வாழுமுறை, சமத்துவம் ஆகியன பற்றி அயோத்திதாசரின் சிந்தனைகளை தொகுத்து எழுதுக. பக்கம் 174. மேலே வாழுமுறை அப்படின்னு இருக்கா, அந்த முழு பத்தியும் நெடுவினா 1. அதுக்கு கீழேயே சமத்துவம் அப்படின்னு இருக்கா, அதுவும் அந்த மேலே வாழுமுறை முழுவதும் எழுதிட்டு அதுக்கு கீழே சமத்துவம் போட்டு அயோத்திதாசர் அதிலிருந்து அந்த பத்தி முழுவதுமே.
அடுத்த பக்கத்தில் 1175, அதில் அந்த சமத்துவம் அந்த தலைப்பு முழுவதுமே வலியுறுத்தி வந்தார் அயோத்திதாசர். நெடுவினா 1 முழுவதும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்ப்பா. நல்லா படிங்க. நன்றி. நமசிவாய.